நாம் ஒரு பிழை செய்கிறோம் என்கிற குற்ற உணர்வு இன்றைக்கு எனக்கு வந்திருக்கிறது. பல செய்திகளை நாம் சொல்லாமல் விட்டதால் நடக்காத செய்திகளை சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிடத்தை புலிகள் ஆதரித்திருக்கிறார்கள், புலிகளை திராவிடம் ஆதரித்திருக்கிறது. அவர்களை நாடு கடத்துவதை தடுத்தது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் எழுதுகிறார், திராவிட தமிழர்களாகிய நாம் தான் பெரியார் பற்றியும் பகுத்தறிவு பற்றியும் சத்யராஜ் அவர்கள் பேசியதை புலிகளுக்கு ஆதரவான ஈழ மக்களின் வானொலி அன்றைக்கு ஒளிபரப்பியது. ஈழத்தினுடைய மக்களோடும் ஈழத்தின் போராளிகளோடும் பழகி இருக்கிற வாய்ப்பு எனக்கும் கிடைத்திருக்கிறது. எனக்கு இன்னொரு முகம் உண்டு. அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்த பிறகுதான் 2008ஆம் ஆண்டுக்கு பிறகு திராவிடத்தை எதிர்க்கத் தொடங்கினேன் என்று சீமான் என்ற ஒரு நபர் தமிழ்நாட்டில் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய உறுத்தலாக எனக்கு பட்டது. ஈழத்தினுடைய மக்களோடும் ஈழத்தின் போராளிகளோடும் பழகி இருக்கிற வாய்ப்பு எனக்கும் கிடைத்திருக்கிறது. நான் தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்ததில்லை. பொய்யாக படத்தை எடுத்து ஒட்டி கொண்டு சந்தித்ததாக சொன்னதும் இல்லை. ஆனால் கிட்டு அவர்களை சந்தித்திருக்கிறேன். மேலை நாடுகளில் இருந்த புலிகளினுடைய பொறுப்பாளர்கள் பலரை சந்தித்திருக்கிறேன். அதனையும் தாண்டி ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் லண்டனில் இருந்தபோது 2002ஆம் ஆண்டு ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் நான் அவருடைய வீட்டுக்கே சென்றிருக்கிறேன். அட்டேல் அவர்கள் கலந்து கொடுத்த தேநீரை குடித்து கொண்டு நானும் ஆண்டன் பாலசிங்கம் ஐயா அவர்களும் ஏறத்தாழ முக்கால் மணி நேரம் பேசி கொண்டிருந்திருக்கிறோம். இவைகளையெல்லாம் இப்போது நான் சொல்லுவது சிலரை போல பெருமை பீற்றிக் கொள்வதற்காக இல்லை, ஒரு முக்கியமான செய்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. நான் பிரபாகரன் அவர்களை சந்தித்ததற்கு பிறகு அவர் சொல்லித்தான் திராவிடத்தை எதிர்த்தேன் என்று இவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அவர்கள் பார்வையில் திராவிடம் என்னவாக இருந்தது? எனக்கு ஒரு நினைவு, போரும் சமாதானமும் என்று ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் எழுதியிருக்கிற நூலில் திராவிடம் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன, திராவிட இயக்க தலைவர்கள் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன என்ற ஒரு ஐயத்தில் இன்று காலையில் அந்த புத்தகத்தை புரட்டினேன். 700க்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட பெரிய புத்தகம் அது. எனவே எந்த இடத்தில் இருக்குமோ என்று தேடுகிற போது நான் அடிக்கோடிட்டு படிக்கிற பழக்கமுடையவன் என்பதால் சட்டென்று பல செய்திகளை எடுத்துவிட முடிந்தது. மிகப்பெரிய வியப்பான செய்தி என்ன என்றால், முதல் இயல் முதல் அத்தியாயத்திலேயே அவர் திராவிடம் பற்றி எழுதியிருக்கிறார். புத்தகம் போரும் சமாதானமும் ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் எழுதியது. 2005இல் வெளிவந்தது என்று கருதுகிறேன். தமிழில் 2015இல் வெளிவந்தது. அதில் முதல் பக்கத்திலேயே அவர் திராவிட என்று போட்டு அடைப்புக்குறிக்குள் தமிழ் என்று போடுகிறார். அதனையும் தாண்டி கிமு 6ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் வடக்கிலிருந்து விஜயன் அங்கே வந்து இறங்கிய போது அங்கே இருந்த பூர்வீக குடிகள் யார் என்பதை குறிப்பிடுகிற நேரத்தில் ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் எழுதுகிறார், திராவிட தமிழர்களாகிய நாம் தான் என்று எழுதுகிறார். கவனிக்க வேண்டும், திராவிட தமிழர் பேரவை என்று நான் சொன்னால் அந்த சீமானுக்கு பேராசனாக இருக்கிற ஒரு அதிமேதாவி இதை கருவாட்டு சாம்பார் என்கிறார். அது கருவாட்டு சாம்பார் என்றால் அந்த கருவாட்டு சாம்பாரை முதலில் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களே வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆண்டன் பாலசிங்கம் யார்? மேதகு பிரபாகரன் அவர்களினுடைய மிகுந்த நம்பிக்கைக்கு உரியவர், புலிகள் இயக்கத்தின் ஆலோசகர். அவர் பாலசிங்கம் அவர்களை பற்றி பிரபாகரன் எழுதியிருக்கிற வரிகளெல்லாம் நம்மிடத்தில் இருக்கின்றன. அப்போது பாலசிங்கம் அவர்களே திராவிட தமிழர்களாகிய நாம் என்று குறிப்பிடுகிறார். இந்த இடத்தில் வேறு சில செய்திகளையும், இது தொடர்பான செய்திகளை நான் சொல்ல வேண்டும். 2002ஆம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களில் நான் லண்டனில் இருந்தேன். அது முடித்து இங்கே வந்தவுடனே தான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி நான் பொடாவிலே கைது செய்யப்பட்டேன். ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஐயா நெடுமாறன் அவர்கள், ஜூலை 4ஆம் தேதி புதுக்கோட்டை பாவாணன், ஜூலை 9ஆம் தேதி, நான் சொல்வதெல்லாம் 2002ஆம் ஆண்டு, அண்ணன் வைகோ அவர்களும் அவர் கட்சியை சார்ந்த எண்மரும் எல்லோரும் பொடாவிலே கைது செய்யப்பட்டோம். அதற்கு முன்பு ஜூன் ஜூலையிலே நான் லண்டனில் இருந்தபோது ஏறத்தாழ 20 நாட்களுக்கு மேலாக நான் அங்கே தங்கியிருந்தேன். அப்போது தமிழ் ஈழ ஆதரவு மக்கள் லண்டனிலிருந்து நடத்தி கொண்டிருந்த IBC வானொலி, இன்றைக்கு IBC தொலைக்காட்சியாகவே இருக்கிறது. IBC வானொலி நிலையத்தில் பல உரைகளை நான் நிகழ்த்தினேன். அங்கே இருந்து இங்கே இருக்கும் நண்பர்களோடு ஒரு சந்திப்பு உரையாடல் நிகழ்ச்சியையும் நடத்தினேன். நன்றாக நினைவிருக்கிறது. அந்த பகுதிக்கு துறைமுகம் என்று பெயர். அந்த பகுதியில் நான் முதலில் நேர்காணல் அல்லது உரையாடல் நடத்தியது தமிழ்நாட்டில் இருந்த நடிகர் சத்யராஜ் அவர்களோடு. நான் அங்கிருந்து தொலைபேசி மூலம் அவரோடு பேச அவர் உரையாடல்களை கூறினார். என்ன என்றால், பெரியார் பற்றியும் பகுத்தறிவு பற்றியும் சத்யராஜ் அவர்கள் பேசியதை புலிகளுக்கு ஆதரவான ஈழ மக்களின் வானொலி அன்றைக்கு ஒளிபரப்பியது. அதற்கு அடுத்த வாரம் கும்பகோணத்தில் இருக்கிற திருக்குறள் புண்ணியமூர்த்தி அவர்களோடு திருக்குறள் பற்றி உரையாடினேன். இப்படி பல உரையாடல்கள் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அன்றைக்கு IBC வானொலியின் பொறுப்பாளராக இருந்த ரஞ்சித் அவர்கள் இன்றைக்கும் லண்டனில் இருக்கிறார். அவர்தான் என்னை ஆண்டன் பாலசிங்கம் அவர்களிடத்திலே தேதியும் நேரமும் வாங்கி அழைத்து சென்றார். நான் போனேன். பிறகு ரஞ்சித் அவர்கள் மிகுந்த பெருந்தன்மையோடு, நீங்கள் பேசிக்கொண்டிருங்கள், நான் வெளியில் காத்திருக்கிறேன், பேசி முடித்த பிறகு போகலாம் என்று சொன்னார். அது ஒரு பெருந்தன்மை. அவர் இருந்தால் யாரும் வேண்டாம் என்று சொல்லப்போவதில்லை, ஆனாலும் நீங்கள் பேசுங்கள் என்றார். நான், பாலசிங்கம் அவர்கள், அடேல், அவருடைய துணைவியார் அடேல், 3 பேரும் தான் இருந்தோம். அப்போது நான் லண்டனில் டாக்டர் மூர்த்தி அவர்களின் வீட்டில் தான் தங்கியிருந்தேன். டாக்டர் மூர்த்தி அவர்களை பிரபாகரனே நன்றாக அறிவார். இன்னமும் சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கும் மாவீரர் நாள் நவம்பர் 27 என்று அவர்கள் நினைவு கூறுகிறார்களே, அந்த மாவீரர் நாளுக்கு காரணமாக இருந்த முதல் போராளி டாக்டர் மூர்த்தி அவர்களின் மருத்துவமனையில் தலைவர் பிரபாகரன் மடியிலே தான் இறந்து போனார். இவையெல்லாம் வரலாற்று செய்திகள். நாம் ஒரு பிழை செய்கிறோம் என்கிற குற்ற உணர்வு இன்றைக்கு எனக்கு வந்திருக்கிறது. பல செய்திகளை நாம் சொல்லாமல் விட்டதால், நடந்த செய்திகளை சொல்லாமல் விட்டதால் நடக்காத செய்திகளை சிலர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த டாக்டர் மூர்த்தி அவர்கள் வீட்டிலே தான் தங்கியிருந்தேன். ரஞ்சித் இப்போதும் இருக்கிறார், அவரை கேட்டுக்கொள்ளலாம். அவர்தான் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கு என்னை அழைத்து சென்றார். ஏறத்தாழ 45 நிமிடங்கள் நாங்கள் உரையாடி கொண்டிருந்தோம். அப்போது நான் கேட்ட சில கேள்விகளும் ஆண்டன் அவர்கள் சொன்ன பதிலும் நான் வந்த பிறகு அதை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு வார இதழிலும் எழுதியிருக்கிறேன். தேடி பார்த்தால் கிடைக்கும். எனக்கு அது நக்கீரனா குமுதத்திலே வந்த இன்னொரு இதழா என்ற நினைவில்லை, எழுதியிருக்கிறேன். அப்போது நான் எழுதியிருக்கிற அந்த செய்தி அப்போதே எழுதியிருக்கிறேன். ஆண்டன் பாலசிங்கம் அவர்களிடத்திலே நான் கேட்கிறேன், ஏன் நீங்கள் அரசியல் விடுதலைக்கு போராடுகிறீர்கள், சமூக விடுதலைக்கு போராடுகிற திராவிட இயக்கம் பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், திராவிட இயக்கத்தின் அந்த சமூக விடுதலை கோட்பாட்டை இன்றைக்கு நாங்கள் முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஒரு நிகழ்ச்சியை எடுத்து சொன்னார். யாழ்ப்பாணத்திலே ஒரு பள்ளிக்கூடத்திலே பட்டியலின மக்களை சேர்ப்பதில்லை. அங்கே இங்கே ஒவ்வொரு பெயர் அழைப்பது போல அங்கே துரும்பர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அதாவது துரும்பு சமம், எதற்கும் மதிப்பில்லை என்கிற பெயரில் துரும்பர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த துரும்பர்கள் பிறகு கோவியர்கள். கோவியர்கள் என்று ஒரு சாதி தமிழ்நாட்டிலே இல்லை. அதாவது அந்த கோயிலில் இருக்கிற பாத்திரங்களை எல்லாம் தூய்மைப்படுத்துகிறவர்கள். இவையெல்லாம் பாலசிங்கம் அவர்கள் சொல்லித்தான் எனக்கு தெரியும். அந்த கோவியர்கள் அல்லது குறிப்பாக துரும்பர்களுக்கு பள்ளியில் இடமில்லை என்கிற போது தளபதி கிட்டுதான் அங்கே போய் பேசினார். கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. அருகில் இருந்த நண்பர்களெல்லாம் விலக்கிவிட்டு கிட்டு சொன்ன அந்த நிகழ்ச்சி தான் எப்படியோ பரவி தமிழில் ஒரு படத்திலும் வந்தது. ரஜினிகாந்த் சொல்லுவார், எனக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது என்று. அது அங்கே ஈழத்திலே யாழ்ப்பாணத்திலே நடந்தது. கிட்டு சொல்லுகிறார், எனக்கு இன்னொரு முகம் உண்டு என்றதற்கு பிறகுதான் அங்கே அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திலே சேர்த்து கொண்டார்கள். எனவே திராவிட இயக்கத்தின் தாக்கம் எங்களுக்குள்ளும் இருக்கிறது என்று ஆண்டன் பாலசிங்கம் சொன்னார். இந்த புத்தகத்தில் முதல் பக்கத்திலேயே திராவிட தமிழர்களாகிய நம் இனம் என்று எழுதுகிறார். எனவே திராவிட தமிழர் என்பது கருவாட்டு சாம்பார் இல்லை, அதுதான் அடிப்படையில் மிகச் சரியான பெயர் என்பதை அவர்கள் ஆண்டன் பாலசிங்கத்திடமிருந்து புலிகளிடமிருந்தாவது கற்றுக்கொள்ள வேண்டும். மிகவும் சிரமப்பட வேண்டாம். போரும் சமாதானமும் புத்தகம் மிக எளிதாக கிடைக்கும். அதன் முதல் இயலில் முதல் பக்கத்தில் இந்த வரிகள் இருக்கின்றன. பிறகு கலைஞரை பற்றி 330வது பக்கத்தில் ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் அந்த நூலிலேயே எழுதியிருக்கிறார். என்ன குறிப்பிடுகிறார் என்றால், கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னை அழைத்தது. அதற்கு முன்பாக நான் இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். அப்போது திம்பு பேச்சுவார்த்தை 1985 ஜூலையில் நடைபெற்றது, முடிந்து போயிற்று. அந்த பேச்சுவார்த்தை முடிந்து பாலசிங்கம் அவர்கள் டெலோ அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் எம்ஜிஆர் ஆட்சியிலேயே ஒன்றிய அரசின் உத்தரவுப்படி அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். யார் யார்? விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்த ஆண்டன் பாலசிங்கம், டெலோ அமைப்பை சார்ந்த சத்யேந்திரா, பிறகு தமிழர் முன்னணியை சார்ந்த சந்திரஹாசன், 3 பேரும் நாடு கடத்தப்பட்டார்கள். சந்திரஹாசன் யார் என்று நமக்கு தெரியும், தந்தை செல்வாவினுடைய மகன். 3 பேரும் நாடு கடத்தப்பட்டார்கள். எப்போது? 1985 ஆகஸ்ட் 22. அடுத்த நாள் சென்னையே குலுங்கும் அளவுக்கு அதனை எதிர்த்து மிகப்பெரிய பேரணியை, கருப்பு சட்டை பேரணியை நடத்தியவர் தலைவர் கலைஞர். இவற்றையெல்லாம் வரலாற்றில் மறந்துவிடக்கூடாது. அவர் நடத்திய பேரணி ஒரே நாளில் பயன் தந்தது. நாடு கடத்தல் என்கிற அந்த முடிவு திரும்ப பெற்றுக்கொள்ளப்பட்டது. இவற்றையெல்லாம் மறைத்து விட்டு எனக்கு தெரியாது, 85 எல்லாம் அவர்கள் நாடு கடத்தப்பட்ட போதெல்லாம் இந்த சீமான் சீமான் என்று ஒருவர் பேசுகிறாரே, அவர் தமிழ்நாட்டில் இருந்தாரா, என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதை எப்போதாவது சொன்னால் நல்லது. அவர்களை நாடு கடத்துவதை தடுத்தது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அதற்கு பிறகு இந்திய இராணுவம் அங்கே அனுப்பப்பட்ட போது அதனை எதிர்த்து வெளிப்படையாக கலைஞர் அவர்கள் அறிக்கைகளை விட்டார், பொதுக்கூட்டங்களை நடத்தினார். அது குறித்த ஒரு நிகழ்ச்சியை ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் போரும் சமாதானமும் புத்தகத்தில் 330வது பக்கத்தில் எழுதியிருக்கிறார். அதாவது கலைஞர் கருணாநிதியுடன் சந்திப்பு என்கிற தலைப்பிலே எழுதியிருக்கிறார். திடீரென்று கலைஞரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒரு அழைப்பு வந்தது. பிரபாகரன் அவர்களிடத்தில் சொல்லிவிட்டு ஆண்டன் பாலசிங்கத்தை அனுப்புங்கள் என்று. ஏதோ அவசரம் என்பது மட்டும் எங்களுக்கு புரிந்தது. உடனடியாக விமானத்தில் பாலசிங்கம் எழுதுகிறார், நான், பாலா, யோகீஸ்வரன் 3 பேரும் வந்து சேர்ந்தோம். அப்போது எங்களை தங்குவதற்கு ஒரு விருந்தினர் மாளிகையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். கலைஞர் அவர்களும் அவருடைய மருமகன் முரசொலி மாறன் அவர்களும் ஒரே நாளில் 3 முறை சந்தித்தார்கள். என்ன பிரச்சனை என்றால், அப்போது வடகிழக்கு மாகாணங்களுக்கு முதலமைச்சராக இருந்த வரதராஜ பெருமாள் விபி சிங் ஆட்சி காலம் அது. விபி சிங் ஆட்சிக்கு வந்து விட்டார். விபி சிங் அங்கே இருக்கிற இந்திய படைகளை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி இருக்கக்கூடாது, அவர்கள் அங்கு இருப்பதுதான் பாதுகாப்பு. EPRLF சார்ந்த வரதராஜ பெருமாள் இந்திய இராணுவம் அங்கே இருக்க வேண்டும் என்று தில்லியிலே பேசிவிட்டு விபி சிங் அதற்கு ஏற்கவில்லை. விபி சிங் யார் சொன்னால் ஒப்புக்கொள்வார் என்று கலைஞரிடத்தில் வந்து பேசியிருக்கிறார். கலைஞர் அதற்காகத்தான் எங்களையும் வர வைத்து வரதராஜ பெருமாளையும் உட்கார வைத்து கொண்டு கலைஞர் சொன்னார். இதையெல்லாம் நான் சொல்லவில்லை, பாலசிங்கம் அவர்கள் எழுதியிருக்கிறார்.
விடுதலை புலிகளினுடைய பக்கத்திலே தான் நியாயம் இருக்கிறது, நீங்கள் சொல்லுவதை என்னால் ஏற்க முடியாது என்று மிக தெளிவாக அவர் முகத்துக்கு முன்னால் சொன்னார். அதற்கு பிறகுதான் 1990வது ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி இந்திய இராணுவ படைகள் திரும்ப வர வேண்டும் என்று VP Singh தலைமையிலான இந்திய ஒன்றிய அரசு ஆணையிட்டது. இவற்றையெல்லாம் நாங்கள் மறக்க முடியாது என்று ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் சொல்லுகிறார். திராவிடத்தை புலிகள் ஆதரித்திருக்கிறார்கள், புலிகளை திராவிடம் ஆதரித்திருக்கிறது. இன்றைக்கு புதிதாக முளைத்த சில்லறைகள் சிலருக்கு இவையெல்லாம் தெரியாது. வரலாற்றை படியுங்கள் அல்லது வாய் மூடிக்கொண்டாவது இருங்கள். நன்றி, வணக்கம்.